எனது அன்பு நேயர்களே, வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை ஏப்ரல் மாதம் 7 2025 முதல் 13 ஏப்ரல் 2025 வரை தமிழிலே கலியுகம் குரோதி வருடம் பங்குனி மாதம் 24 முதல் 30 முடிய இந்த வருடமானது, அதாவது தமிழ் வருடமானது, குரோதி வருடமானது, இதோடு இந்த வாரத்தினோடு முடிவடையக்கூடிய இந்த 7 நாட்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய ராசி பலன் அற்புதத்தை, அதோடு கூட இந்த ஒவ்வொரு நாளுக்குமான திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்பையும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். வார ராசி பலன் என்பதை பொறுத்து சந்திரன் மிக மிக முக்கியத்துவம் பெறுவார். சந்திரன் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏப்ரல் 7 மற்றும் 8 கடக ராசியிலே நீச்ச செவ்வாயோடு இணைந்த சந்திரமங்கல யோகத்தோடு உங்களுக்கு ஒரு அற்புதமான மகாலட்சுமி லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை தருகிறார். அது மட்டுமல்லாமல் அதற்கு அடுத்ததாக தொடர்ந்து ஏப்ரல் 9 மற்றும் 10 சிம்ம ராசியிலே செல்லக்கூடிய அந்த சந்திரனானவர் அந்த ராசிக்கு, அதாவது சந்திரன் இருக்கக்கூடிய நிலைக்கு முன்னும் பின்னும் இரு அசுபர்கள் இருக்கும்போது அந்த பாவகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பிலே சந்திரனானவர் அதிக யோகத்தை, அதாவது ஆசைப்படக்கூடிய யோகத்தை, பேராசையை, எப்படியாவது ஒரு செயலை வெற்றி பெற்று விடலாம் என்று பாவம் செய்து கூட ஒரு செயலை வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கூட தந்து விடுவதற்கான வாய்ப்பு. ஆகையினாலே அடுத்தவர் பொருள் மீது ஏதேனும் ஒரு நாட்டம், எப்போதுமே அடுத்தவர் வைத்திருக்கக்கூடிய பொருள் போன்ற நாமும் பெற வேண்டும் என்று நினைத்து உழைப்பது என்பது உயர்வை தரும். ஆகையினாலே இந்த 9, 10 ஆகிய தேதிகளில் சற்று உங்களுடைய இலக்கை பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த உயரத்தை நாம் அடைய வேண்டும், அந்த பொருளை நாம் பெற வேண்டும் என்று அதற்காக திட்டம் தீட்டி உழைத்து பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் போது வெற்றியை தந்துவிடும். சந்திரன் ஏப்ரல் 11 மற்றும் 13 ஆகிய தேதிகளில், அதாவது பங்குனி மாதம், கலியுக குரோதி வருடத்தினுடைய பங்குனி மாதத்தின் கடைசி நாட்களில் கேதுவோடு இணையக்கூடிய அந்த சந்திரன் இங்கு முழு சுபர் குருவினுடைய பார்வை பெற்றிருந்தாலும் அந்த குரு சனியினுடைய பார்வை பெற்றிருக்கிறார். ஆகையினால சிறு தவறுகள் கூட பிரச்சனையை தரும். ஆகையினால நேர்த்தியோடு சட்டத்திற்கு புறம்பாக எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருப்பது, அன்பு பாசம் மற்றும் நேர்மறை தெய்வ பக்தியோடு இருப்பது என்று இருப்பது வெற்றிக்கான வழிகள் பலவற்றை உங்களுக்கு தரும். மகர ராசி என்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அமைகிறது. சந்திராஷ்டம தினங்கள் என்றால் 8, 9, 10 ஆகிய தினங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை.
பொறுமையும் நிதானமும் நிச்சயமாக கடைபிடிப்பது என்பது வெற்றியை தரும். மகாலட்சுமி யோகம் அமைந்த சிறப்பான வாரம். வாரம் துவங்கும் போதே செவ்வாய் சந்திரனோடு இணைவு, அது சந்திரமங்கலம் மகாலட்சுமி யோகத்தை தரும். முருகன் வழிபாடு இணையற்ற உயரங்களை எல்லாம் தரும். பல கிரகங்கள் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் மன உறுதியோடும் புதிய சாதனைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படும் போதும் அதற்கான திட்டங்களை வகுத்து செயல்படும் போதும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். ராசிநாதன் மூன்றில், ராகுவும் மூன்றில், சுக்கிரன் யோககாரகன் சுக்கிரனும் மூன்றில். ஆகையினாலே தொழிலிலே ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். உடல் நலம் என்பது சற்று கூடுதல் கவனம், எச்சரிக்கையோடு இருப்பது, உணவு வகைகளிலே கட்டுப்பாடோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். ராசிக்கு அதிபதி சனியோடு சுக்கிரன் மூன்றிலே சேர்ந்திருப்பது என்பதே ஒரு மாபெரும் அதிர்ஷ்ட நிலைகளை உங்களுக்கு தருகிறது. புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிக்கான வாய்ப்பை நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 7, 8, 9 ஆகிய நிலைகளிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த வாரத்தினுடைய துவக்கத்திலே சுகத்தோடு நல்ல நினைக்கக்கூடிய விஷயத்தை சாதிக்க முடியும். அதே சமயத்துல உடல் நலத்தை மற்றும் மனநலத்தை பேணி காப்பதற்கு வாரத்தினுடைய மையப்பகுதி பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று இந்த குரோதி வருஷத்தினுடைய கடைசி சில நாட்கள். ஆகையினாலே மெது மெதுவாக, அதாவது ஏப்ரல் மாதத்திலே 11, 12, 13 ஆகிய நாட்களிலே பொறுமையோடு நீங்கள் கையாளும் போது பொறுத்தவர் பூமி ஆழ்வார் என்பது போன்று வெற்றிக்கான பல நிலைகளை நீங்கள் எட்டி பிடிக்க முடியும். குரு ராசிக்கு 5ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் வருமானம் வேகமாக இருக்கும். ஆனால் செலவும் அதே அளவிற்கு வேகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் நெருக்கடிகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. கேது ராசிக்கு 9ஆம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய காரணம் முதலிலேயே சொன்னேன், சந்திரனும் அங்கு வந்து சேர்வார். ஆகையினால எந்த ஒரு விஷயத்திலும் மன கவலை, அதாவது மனதிலே ஒரு அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப சூழ்நிலைகளில தேவையற்ற ஒரு விஷயங்களின் மூலமாக தொடர்ந்து அதையே பேசி ஏதோ ஒரு விஷயத்துல வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அப்படி ஏற்பட்டால் தெய்வ பக்தி, தன்னம்பிக்கை இதனை கொண்டு பிரச்சனைகள் மேலும் விரிவடையாமல் உங்களை தற்காத்துக் கொள்வதே சரியாக இருக்கும். சில விஷயங்களிலே என்ன தீர்மானிப்பது என்ற ஒரு குழப்பம் ஏற்படும். அந்த குழப்பம் வரக்கூடிய வாரங்களிலே தீர்ந்துவிடக்கூடிய அமைப்பை மகர ராசி அன்பர்களுக்கு தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பிலே பல கிரகங்கள் சாதகமான நிலையிலே அனுகூல பலன்களை தர காத்திருக்கிறது. இருந்தாலும் கூட நான் புதன் பெயர்ச்சிக்கென்று தனி பதிவை தந்துள்ளேன். அதை காணாதவர்கள் அதை கேட்கும் போது ஒரு சிறிய ஒரு தெளிவு என்பது ஏற்படும். ஒரு உயர்கல்வியிலே இருக்கிறீர்கள், கல்லூரியிலே படித்துக் கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அந்த புதிய நிலையிலே ஒரு புதிய தொடர்பு, புதியவர்களுடைய தொடர்பு என்பது வாரத்தினுடைய நடுப்பகுதியில் மையத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அது சாதகமாக இருக்கும். சாதாரணமாக அஷ்டம நிலையில சந்திரன் இருக்கும்போது புதிய நட்பு, புதிய உறவை கவனத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் ஆசிரியர்கள், உங்களோடு உங்களுக்கு பெற்றோர் பெரியோர் என்ற நிலையில இருப்பவர்கள், அவர்கள் எப்போதுமே உங்களை தவறாக நடத்த மாட்டார்கள். ஆகையினாலே அது வெற்றியை தரும். இளைய சகோதரர்கள் அல்லது உங்களோடு வயதிலே குறைந்து உங்களோடு பணிபுரிபவர்களோடு இருந்து வந்த அந்த மன குழப்பமானது தீரும். தந்தையினுடைய உடல்நிலை சற்று சீராக மாறக்கூடிய அமைப்பை தரும். இது தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு என்பதற்கும் பூர்வீக புண்ணிய சொத்துக்களில் இருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளின் மூலமாக ஆதரவான பலன் கிடைக்கும். ஏழில் செவ்வாய் நீச்சம். வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம். பெற்றோர் பெரியோர் ஆதரவு நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் ஒப்பந்தங்கள் நிச்சயமாக சாத்தியப்படும். நிலம், வீடு இவற்றை வாங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஸ்பெகுலேட்டிவ் இன்கம் என்று சொல்வார்கள் அல்லவா, அதாவது ஏதோ ஒன்றிலே ஒரு சிறிய பணம் போட்டு பெரிய பணத்தை பார்க்கக்கூடிய அமைப்பிற்கு இப்போது உங்கள் கையிலே கடன் வாங்காமல் இருக்கக்கூடிய சிறிய தொகையை போட்டு பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை இது ஏற்படுத்தி தரும். சந்திராசிரம தினங்களிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். சந்திர மங்கள யோகம் மிக மிக சிறப்பான மகாலட்சுமி யோகத்தை தருகிறது. எப்படியோ ஒரு அதிர்ஷ்ட நிலை என்பது காத்திருக்கிறது. செவ்வாய்க்கான வழிபாடு, சனி பகவானுக்கான வழிபாடு, இதனோடு கூட உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விநாயகனை தினமும் அதிகாலையில நினைத்து வேலைகளை துவங்குவது வெற்றிக்கான வழிகளை நிச்சயமாக தரும். 7, 11 ஆகிய தேதிகள் இந்த வாரத்தில் சற்று கூடுதல் அனுகூலத்தை தருவதாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, குரோதி வருடம் பங்குனி 24 திங்கட்கிழமை ஏப்ரல் 7 2025 8 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி திதியாக அமைகிறது. பூசம் நட்சத்திரம் 6:24 AM வரை, பிறகு ஆயுள்யம். நாள் முழுவதும் 60 நாழிகைகளும் சித்த யோகம். காலை 6:25 வரை தன்ய நாள். சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் நாகதோஷ பரிகாரங்களுக்கு பரிகாரங்கள் செய்ய மிக ஏற்ற நாளாக அமைகிறது. ஆயில்யம் நட்சத்திரம் ஆகையினாலே தோஷ பரிகாரங்களுக்கு, ஜாதக தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாளாக இருக்கிறது. இந்த நாள் என்பது கிணறு வெட்டுவதற்கு அல்லது ஆழ்துளை கிணறுகளுக்கு சிறந்த நாளாக இருக்கிறது. புதிய விஷயங்களை, ஆழ்ந்த விஷயங்களை கற்க துவங்கக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொண்டாலும் வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 25 செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் 8 2025 9:13 PM வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி.
ஆயில்யம் காலை 7:55 AM வரை, பிறகு மகம். நாள் முழுவதும் சித்த யோகம். செவ்வாய்க்கிழமை ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு காமதா ஏகாதசி என்ற பெயர். அதாவது நீங்கள் விரும்பிய ஒரு விஷயத்தை பெறுவதற்கு பெருமாள் வழிபாடு, ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு, அல்லது மாலை வேளைகளிலே ஏகாதசி நாள் என்று உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்களுக்கு சென்று துளசி மாலை தீபங்கள் ஏற்றி 11 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது என்பது நினைத்த விஷயத்தை, ஆசைப்பட்ட விஷயங்களை, அதாவது காமப்பட்ட விஷயங்களை கைப்பெறுவதற்கான வாய்ப்பை, அருளை தருவார் என்பது ஐதீகம். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 26 புதன்கிழமை, ஏப்ரல் 9 2025 10:55 PM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. மகம் காலை, அதாவது மகம் நட்சத்திரம் காலை 9:57 AM வரை, பிறகு பூரம் நட்சத்திரமாக அமைந்திருக்கிறது. நாள் முழுவதும் சித்த யோகம் மற்றும் அமிர்த யோகம். தமன ரோகணம் என்று இருக்கும், அதாவது தமன மலர் கொண்டு மகாவிஷ்ணுவுக்கு வழிபாடு செய்வது. அது மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெண்களை அழைத்து இந்த பூஜை செய்யும் போது, பெண்கள், சுமங்கலி பெண்கள் மற்ற பெண்களை அழைத்து பூஜை செய்யும் போது சுமங்கலி வரத்தை தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அதனால் இதற்கு தமன துவாதசி என்ற பெயரும் உண்டு. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 27 வியாழக்கிழமை, ஏப்ரல் 10 2025 1 மணி AM வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூரம் நட்சத்திரம் 12:24 PM வரை, பிறகு உத்திரம். பகல் 12:24 வரை சித்த யோகம், பின்னர் மரண யோகம். வியாழக்கிழமை பிரதோஷத்தோடு கூடி வருவது என்பது இந்த பிரதோஷ வேளையிலே, மாலை வேளையிலே இல்லங்களில் அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று நந்தி பகவானுடைய அபிஷேக ஆராதனையை கண்டு பிரதோஷ நேரம் 4:30 முதல் 6க்குள் சிவனை அம்பாளை தரிசிப்பது என்பது குழந்தைகளுக்கு கல்வி வளத்தையும் நலத்தையும் ஏற்படுத்தி தரும். இந்த நாள் மகாவீரர் ஜெயந்தி, மன்மத திரையோதசி என்ற இந்த நாளுக்கான சிறப்பும் உண்டு. மதனகாம திரையோதசி என்ற பெயரும் உண்டு. அம்பாள் வழிபாடு, சிவன் கோயில்களிலே அம்பாளுக்கு கமல மலர்கள், மறிக்கொழுந்து மலர்களை கொண்டு வழிபாடு செய்வது. அனங்க திரையோதசி என்ற பெயரும் இருக்கிறது. அதாவது ரதி மன்மதன் சிலை வைத்து எங்கு கோயில்கள் இருக்கிறதோ அங்கு சென்று பூஜை செய்வது, அல்லது இல்லத்திலேயே பெருமாளுக்கு இருபுறமும் கரும்பு வைத்து கரும்பையே ரதி மன்மதனாக நினைத்து பூஜை, மறிக்கொழுந்து மலர் வைத்து பூஜை செய்வது என்பது திருமணம் கைகூடக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக குரோதி வருடம் பங்குனி 28 வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் 11 2025 அடுத்த நாள் காலை 3:21 AM வரை சதுர்த்தசி, பின்னர் பௌர்ணமி. உத்திரம் நட்சத்திரம் 3:10 PM வரை, பிறகு ஹஸ்தம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகம். முழு சுப முகூர்த்த நாளாக வெள்ளிக்கிழமை ஏப்ரல் 11 2025 அமைகிறது. எல்லா சுபகாரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பெருமாள் தாயார், சிவபார்வதி, முருகன், வள்ளி தெய்வானை இவர்களுக்கு உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே ஆலயங்களிலிருந்து அங்கு நடைபெறக்கூடிய திருமண வைபவங்கள், திருமண உற்சவங்கள் இருந்தால் அங்கு சென்று அதை கண்டு ரசித்து வருவது அருளை உங்களுக்கு அற்புதத்தையும் அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். குழந்தை வரம் இருக்கும், திருமண வரம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளிலே புதிய நல்ல விஷயங்களை துவக்க சிறப்பான நாளாக அமைகிறது. திருமணம், ஜாதக பரிவர்த்தனை போன்ற எல்லா சுப நிகழ்வுகளுக்கும் இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது வெள்ளிக்கிழமை. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 29 சனிக்கிழமை ஏப்ரல் 12 2025. மறுநாள் அதிகாலை 5:52 AM வரை பௌர்ணமி, பின்னர் பிரதமை. ஹஸ்தம் நட்சத்திரம் 6-7 மணி வரை, பிறகு சித்திரை. நாள் முழுவதும் பௌர்ணமி திதியாக இருக்கிறது. மரண யோகம். சுப காரியங்களை தவிர்க்க இந்த நாளிலே தவிர்க்க வேண்டும். பௌர்ணமி பூஜை செய்ய ஏற்ற நாள். சத்திய நாராயண பூஜை நடைபெறக்கூடிய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று அதை கண்டு வழிபட்டு வருவது உங்களுக்கு குடும்பத்திலே அமைதியை ஏற்படுத்தும், செல்வ சிறப்பையும் செழிப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த நாள் சர்வ தேவ தமனம் என்று சொல்வார்கள். அதாவது எல்லா தெய்வங்களுக்கும் தமன மலர் வைத்து வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இருக்கும். இறை காரியங்களை மட்டும், தெய்வ காரியங்களை மட்டும் செய்வதற்கு இது ஏற்ற நாளாக இந்த நாள் அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 30 ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 13 2025. திதி பிரதமையாக இருக்கிறது. சூரியோதயத்திற்கு முன்பிலிருந்தே பிரதமை. இந்த நாள் முழுவதும் பிரதமை. அடுத்த நாள் துவங்கும் போதும் பிரதமை இருக்கும். நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 9:10 PM வரை, பிறகு சுவாதி நட்சத்திரம். நாள் முழுவதும் பிரதமை. சித்த யோகம், அதன் பின்னர் மரண யோகம். சித்த யோகம் 9:10 PM வரை. இந்த நாள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு செய்ய ஏற்ற நாள். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வ குலதெய்வ கோயில்களுக்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்வது என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். மேலும் இந்த நாள் சூரியன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. ஈஸ்டர் டே, பாம் சண்டே, குருத்தோலை திருவிழா என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய நாளாக இது அமைகிறது. இந்த நாளிலே சோடசக்கலை நேரம் என்ற அந்த அற்புத நேரம் என்பது அதிகாலை 4:52 AM முதல் 6:52 AM வரை அமைகிறது. கிட்டத்தட்ட அதிகாலை 5 முதல் 7 மணி வரை அமைகிறது. இந்த நாளில மேஷ ரவி, அதாவது சூரியன் மேஷத்திற்கு செல்லக்கூடிய நேரம் என்பது 3:21 அவர் மேஷ ரவிக்கு 3:21 AM.
மேஷ ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி, அதனால் புதிய வருட தமிழ் வருட பிறப்பாக அமைகிறது. விஸ்வாவசு வருடமாக மாறக்கூடிய நாள். சூரியன் குரோதி வருடத்தை முடித்து கொண்டு புதிய வருடத்திற்குள் நுழைகிறார். இந்த நாள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீபமேற்றி வழிபாட்டிற்கு சிறந்த நாளாக அமைகிறது. திருதின ஸ்பிருக்கு, அதாவது ஒரே திதி 3 நாட்கள் வருவது தான தர்மங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற நாள். இந்த நாளிலே உங்களுக்கு முடிந்த அளவிற்கு தேவையானவர்களுக்கு தான தர்மங்களை செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திராஷ்டம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் சந்திராஷ்டமத்திலே இருக்கும். ஆகையினாலே இந்த ராசி நட்சத்திரத்திற்குள் அடங்கி இருப்பவர்களிடம் சற்று அனுசரணையாக இருப்பது, அவர்களோடு பயணம் செய்யும்போது சற்று எச்சரிக்கை கூடுதலாக இருப்பது வெற்றியை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.